வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஆகஸ்ட் மாசம் முதல் வாரத்தை Thaaipaal Vaaram அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இந்த வாரத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, தாய்மார்கள்ட்டெல்லாம் போய் குழந்தைகளுக்கு 6 மாசம் வரைக்கும் கண்டிப்பா தாய்ப்பால் கொடுக்கணும், அதோட அத்தியாவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு விவரத்தை சொல்றாங்க. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலையில நம்ம சமூகம் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஏன்னா பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் 5 வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடிச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு தாய்மார்கள் நிறைய பேர் அவங்களோட வேலை பளுக்கள் காரணமா குழந்தைங்களுக்கு பால் கொடுக்க முடியல. இன்னும் நிறைய பேர் என்ன அப்படின்னா, அழகு போயிடும், அதனால பிள்ளைக்கு பால் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பால் ஊறலைங்க, இல்லைங்க, அதனால என் பிள்ளைக்கு நான் கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. இந்த மூணாவதா சொன்னாங்க பார்த்தீங்களா ஒரு காரணம், அந்த காரணம் கொஞ்சம் உளவியல் ரீதியா அணுக வேண்டியது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாணிக்க வாசகர் சிவபெருமானை பத்தி சொல்லும்போது தாயை விட மிகச் சிறந்தவர் அப்படின்னு நிறைய இடத்துல திருவாசகத்துல சொல்லியிருப்பாரு. தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. இன்னொரு இடத்துல பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். சால பரிந்து அப்படின்னா அதிக கருணையுடையன்னு அர்த்தம். தாயை விட அதிகமான கருணையுடைய சிவபெருமான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுல முன்ன குட்டி இருக்கிற அந்த ஒரு வரி ரொம்ப முக்கியமானது. பால் நினைந்து ஊட்டும் தாய் அப்படின்னு சொல்றாரு. பால் ஊட்டும் தாய் அப்படின்னு மட்டும் அவர் சொல்லியிருக்கலாமே, எதுக்கு பால் நினைந்து ஊட்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தை சேர்த்தாரு அப்படிங்கிறதான் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு குழந்தை 4 மணி நேரம் தொடர்ந்து தூங்குது அப்படின்னா, யார்கிட்ட பிள்ளைக்கு பால் கொடுத்து 4 மணி நேரம் ஆச்சே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை தூங்குனாலும் சரி தூக்கத்தோட தூக்கி அம்மா பால் கொடுக்கணும். ஏன்னா குழந்தைக்கு சொல்ல தெரியாது, கேட்க தெரியாது, அதுக்கு நினைக்க மட்டும்தான் தெரியும். நினைச்ச விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அம்மாவால தான் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, குழந்தைக்கு நம்ம பால் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் பால் ஊறும், குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான வரி தான் பால் நினைந்து ஊட்டும். அதனால உளவியல் ரீதியா சொல்றேன், பிள்ளைக்கு 6 மாசம் வரைக்கும் நம்ம பால் கொடுக்கணும். கொடுத்தாதான் பிள்ளைக்கு நோய் அண்டாம இருக்கும், சத்து பிடிக்கும் அப்படிங்கிற நினப்பு எந்த தாய்மார்கள்ட்ட இருக்கோ அந்த தாய்மார்களால தன்னோட குழந்தைக்கு பால் ஊட்ட முடியும். அனைவரும் தாய்ப்பாலின் அவசியத்தை உணர்ந்து வருங்கால தலைமுறையின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு இதை கடைபிடிக்கணும். நன்றி.